நாகமாணிக்கக்கல் உண்மைதானா என்று சோதித்து பார்ப்பதற்காக பிரியாவும் அஜயும் அதை எடுத்துக்கொண்டு பாம்பு புற்றை தேடி போகிறார்கள். சில மணி நேர தேடல்களுக்கு பிறகு ஒரு மரத்தடியில் 8 அடி உயரத்திற்கு பாம்பு புற்று. அதை பார்க்கவும் வண்டியை ஓரம் கட்டிவிட்டு இருவரும் இறங்கினர். புற்றுக்கு சற்று அருகில் போய் அமர்ந்து கொண்டனர். நேரமும் உருள ஆரம்பித்தது. பிரியா, சப்போஸ் இப்ப பாம்பு வரலனா இந்த நாகமாணிக்கம் போலின்னு சொல்லுவியா? அப்படி இல்ல அஜய், அம்மா சொல்ற மாதிரி விசேஷ சக்திகள் இல்லைன்னு சொல்லுவேன். சரி, அப்போ பாம்பு வந்துட்டா? அவன் கேட்ட அதே நொடி ஒரு துவாரத்தில் பாம்பு ஒன்று தலையை உயர்த்தியது. அங்குலம் அங்குலமாக உயர்ந்த அதன் உடம்பு கேள்விக்குறி போல் வளைந்து நின்றது. அந்த பாம்பின் கண்ணிரண்டும் சிறு கருகமணிகளைப் போல் இருந்தன. அவற்றின் வழியாக அது பிரியாவையும் அஜயையும் பார்த்தது. பிரியாவுக்கு பாதங்களுக்கு கீழே வண்டல் மணல் அரிப்படுவது போல் தோன்றியது. அஜயும் சர்ப்பத்தின் அந்த தோற்றத்தால் சற்று பயப்பள்ளத்தில் விழுந்திருந்தான். எப்போதும் பாம்பென்றாலே ஒரு பயம்தான். பாம்புக்கு கோரமான முகமோ கைகளோ காலோ எதுவும் இல்லை. பறந்து வந்து தாக்க சிறகுகளும் இல்லை. சொல்லப்போனால் உலகிலேயே மிக ஊனமான ஓர் ஜந்து அதுவாகத்தான் இருக்க முடியும். ஆனால் அதை பார்த்துவிட்டால் இரத்தத்தில் பயம் கரையத் தொடங்கிவிடுகிறது. நிதானமின்றி வேகமாக ஆட்டிவிட்ட ஊஞ்சல் போல இதயத்திலும் ஒரு துடிப்பு. அஜய், அந்த நாகமாணிக்கம் நிஜம்தான் போல இருக்கு. நம்ம கிட்ட இருக்கிறது இந்த பாம்புக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? பாரு எப்படி எழுந்திருச்சு நிக்குது. பிரியா, உண்மையிலேயே இது ஆச்சரியமா தான் இருக்கு. இத எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. சரி வா, நம்ம கிளம்புவோம். இந்த பாம்பும் நம்ம கூடவே வருதான்னு பார்க்கலாம். வரும்னு தான் என் மனசுக்கு தோணுது அஜய். ஐயோ, அது பாக்குறத பாரேன். பிரியா அவனது பைக் மேல் ஏறி அமர்ந்தாள். கிளம்பலாம் அஜய். அப்படி அவள் சொல்லும் போதே அந்த பாம்பு டபக்கென்று புற்றுக்குள் உள்ளடங்கிக் கொண்டது. அது அவர்கள் இருவருக்கும் ஏமாற்றத்தை அளித்தது. என்னடா இது, தூக்கம் வருது நான் படுத்துக்க போறேன்னு சொல்ற மாதிரி உள்ள போயிடுச்சு. அதானே. சரிடா, நீ கிளம்பு, எனக்கு லேசா தலை வலிக்குது, ஒரு காஃபி குடிக்கிற வழியை பார்க்கலாம். அஜயும் அதன் பின் எதுவும் பேசாமல் பைக்கை உதைத்து கிளப்பினான். அது சீரத் தொடங்கியது. அந்த சத்தம் கேட்டு அவர்கள் போய்விட்டார்களா என்பது போல அந்த பாம்பு திரும்பவும் எட்டி பார்த்தது.
அம்பாரி மாளிகை. ஒருவருக்கு 10 பேர். அவ்வளவு பேரும் மதுரையின் தனியார் துப்பறியும் நிபுணர்கள். சிலர் கோட் சூட் போட்டு டை கட்டியிருந்தார்கள். ஒருவர் தோட்டக்காரன் மாதிரி வேட்டி சட்டை தோளில் துண்டுடன் வந்திருந்தார். அவ்வளவு பேரும் லயன் லக்ஷ்மிக்காக அம்பாரி மாளிகையின் ஒரு தனி குளிரூட்டப்பட்ட அறையில் அமர்ந்திருந்தனர். அவர்கள் அவ்வளவு பேருக்கும் கேட்டு கேட்டு குளிர்பானங்கள் வழங்கப்பட்டு கொண்டிருந்தன. சிறிது நேரத்திலேயே லயன் லக்ஷ்மி அந்த அறைக்குள் நுழைந்தாள். கூடவே நிழல் போல சிட்டிபாபு. எல்லோரும் மரியாதையாக எழுந்து நின்றனர். அனைவரையும் உட்கார சொன்ன லக்ஷ்மி பார்க்க மிகவும் சோகமாக தெரிந்தாள். எப்போதும் அவள் காதிலும் கழுத்திலும் ஜிகு ஜிகுவென மின்னும் வைர நகைகளை காணவில்லை. துப்பறியும் நிபுணர்கள் புத்திசாலிகள். அவளது முகத்தை வைத்தே அவள் பெரிய துக்கத்தில் இருப்பதை யூகித்து கொண்டனர். சிட்டிபாபுதான் அந்த சந்திப்பில் பேசத் தொடங்கினான். உங்க அவ்வளவு பேருக்கும் மேடம் சார்பா என்னோட வணக்கங்கள். மேடத்தோட ஒரே மகளான பிரியதர்ஷினிங்கிற பிரியா காணாம போய் இந்த நொடியோட ஒரு நாள் 3 மணி நேரம் ஆகுது. அதாவது 27 மணி நேரம். அவங்க மட்டும் காணாம போகல, அவங்களோட சேர்ந்து விலை மதிப்பு மிக்க ஒரு மாணிக்க கல்லும் காணாம போயிருக்கு. இந்த விஷயத்த மேடம் போலீஸ்கிட்ட பேச விரும்பல. போலீஸுக்கு போனா ஏதோ ஒரு விதத்துல பத்திரிகைகளுக்கும் நியூஸ் போயிடும். அது ஒரு வகையில காணாம போன பிரியா மேடம்க்கு கெடுதலா கூட அமையலாம். அதனால தான் தனியார் துப்பறியும் நிபுணர்களான உங்களை கூப்பிட்டு இங்க ரகசியமான முறையில பேசிக்கிட்டு இருக்கோம். சின்ன மேடம் பிரியா பற்றின தகவல்கள் ஒரு உரையில உங்களுக்கு தரப்படும். உங்கள யாரு சீக்கிரமா அவங்கள கண்டுபிடிக்கிறீங்களோ அவங்களுக்கு நீங்க கேட்கிற ஊதியம் தரப்படும். உங்களுக்கு தேவையான எல்லா தகவல்களும் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது சந்தேகம் இருந்தா கேட்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இப்படி ஒரு தேடல் நடக்கிறது வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது. சிட்டிபாபு லயன் லக்ஷ்மி பேச நினைத்ததை எல்லாம் கிட்டத்தட்ட சொல்லி முடித்து விட்டான். அவன் பேசியதைத் தொடர்ந்து அம்பாரி மாளிகையின் கணக்காளர் அந்தோணிமுத்து ஆளுக்கோர் உரையை கொடுத்தார். அதில் பிரியாவின் புகைப்படம் மற்றும் அவளை பற்றிய அங்க அடையாள குறிப்புகள், கூடவே 5000 ரூபாய். உரை விநியோகம் முடியவும் ஒரு துப்பறிவாளர் எழுந்து நின்றார். சார், எனக்கு ஒரு கேள்வி. பிரியா மேடம் யாரையாவது காதலிக்கிறாங்களா? இல்ல, அவங்க யாரையும் காதலிக்கல. ஆனா அஜய்ங்கிற ஒரு சக மாணவனோட அவங்களுக்கு நெருக்கம் கொஞ்சம் அதிகம். அந்த அஜய் பற்றியும் இந்த உரையில தகவல் இருக்கு. சார், ஒருவேளை யாராவது பணம் பிடுங்கிறதுக்காக உங்ககிட்ட பிளாக்மெயில் பண்றாங்களோ? இன்னொருவரின் கேள்வி. அப்படி யாரும் மேடமை பண்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனா மாஜி எம்எல்ஏ ராஜதுரைக்கு மேடம் மேல ரொம்ப கோபம். அதனால அவர் மேல எப்பவுமே ஒரு கண் இருக்கட்டும்.
சார், இந்த ராஜதுரை மாதிரியே வேற யாருக்காவது பொறாமையோ பகையோ உண்டா? நிச்சயமா அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. சார், கொஞ்சம் நல்லா யோசிச்சு சொல்லுங்க. நல்லா மட்டுமில்ல, எப்படி யோசிச்சாலும் இல்லைங்கிறது தான் பதில். சார், அவங்களோட ஒரு மாணிக்கக்கல் காணாம போனதா சொன்னீங்களே, அதோட மதிப்பு எவ்வளவுன்னு தெரிஞ்சுக்கலாமா? பல கோடி. ஒருவேளை அதுக்காக கூட மேடமை யாராவது கடத்தி இருக்கலாம். ஆனா அந்த கல் எங்க கிட்ட இருக்கிறது பற்றி ராஜதுரை தவிர வேற யாருக்கும் தெரியாது. அப்போ ராஜதுரை தான் முக்கிய வில்லன் இருக்கலாம். ஆனா அந்த ஆள்கிட்ட மேடம் ஏற்கனவே பேசிட்டாங்க. அவனுக்கு சின்ன மேடம் காணாம போனதே தெரியல. மேடம் இத பத்தி கேட்க போய் தான் தெரிய வந்தது. அதே நேரம் அவன் தெரியாத மாதிரி நடிக்கவும் வாய்ப்பு இருக்கு. அந்த மாணிக்கக்கல் எதுவும் அதிசயமான கல்லா? கிட்டத்தட்ட அப்படித்தான். அப்படின்னா செத்துப்போன நரிக்குடி ஜமீன்தார் வச்சிருந்த நாகமாணிக்க மாதிரின்னு அதை எடுத்துக்கலாமா? ஒரு ஏஜென்ட் நேர விஷயத்தை தொட்டுவிட லயன் லக்ஷ்மி ஒரு வினாடி ஆடிப்போனாள். பின் மௌனமாக ஆமோதித்தாள். இது அதே கல்தான் என்று கூறிட நாக்கு துடித்தாலும் வேண்டாம் என்று ஏதோ ஒரு உள்ளுணர்வு தடுத்தது. சிட்டிபாபுவுக்கு தெரியாத இந்த உண்மையை போட்டு உடைக்க தயக்கமாகவும் இருந்தது. அவர்களும் அதற்கு மேல் பிரதான கேள்விகள் எதுவும் இல்லாததால் எழுந்துவிட்டனர். பின்னர் தனித்தனியே கும்பிட்டுவிட்டு புறப்படவும் செய்தார்கள். அவர்கள் செல்லவும் லயன் லக்ஷ்மி சிட்டிபாபு பக்கம் திரும்பினாள். அந்த சாமியாரை சந்திக்கணும்னு சொன்னேனே, அவரை கூட்டிட்டு வர்றதுக்கு கோம்பை மலைக்கு 2 ஆட்களை அனுப்பியிருக்கேன் மேடம். அவங்க கிட்ட இருந்து ஏதாவது தகவல் வந்ததா சிட்டி? எதிர்பார்த்துட்டே இருக்கேன் மேடம். தைரியமா இருங்க மேடம். நம்ம வரையில நாம என்ன எல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் செய்தாச்சு. பிரியா மேடத்துக்கு எதுவும் ஆகாது. சிட்டிபாபு என்னதான் ஆறுதல் கூறினாலும் அழுகை என்றால் என்னவென்றே தெரியாத அவள் கண்களிலும் கண்ணீர். அதே நேரம் அம்பாரி மாளிகையின் முன் ஒரு கார் கிரீச்சிட்டு நின்றது. உள்ளே நல்லமணி ஐயாவின் பேரன் ரமேஷ். இறந்த தன் தாத்தாவுக்காக அவன் கர்ம காரியங்கள் செய்திருக்கிறான் என்பது அவனது வழவழப்பான மீசை இல்லாத முகத்தை வைத்தே தெரிந்து கொள்ள முடிந்தது. டி ஷர்ட்டும் ஜீன்ஸ் பேண்டும் அணிந்திருந்தான். காரை விட்டு இறங்கும் போதே மாப்பிள்ளை தோரணை வந்துவிட்டது. மாளிகையின் செழிப்பை ரசித்தபடியே செல்போனில் யாருடனோ பேசிக்கொண்டு பங்களாவினுள் நுழைந்தான். உள்ளே நுழைந்த அவனை பெரிதாக யாருக்கும் தெரிந்திருக்கவில்லை. சிட்டிபாபு எதிரே வந்தான். சார், யார் நீங்க? மேடம் அப்பாயின்ட்மெண்ட் இருக்கா என்று கையை ஆட்டியபடியே கேட்டான். ரமேஷுக்கு சிரிப்பாக வந்தது. உங்க மேடம் கிட்ட போய் நல்லமணி ஐயா பேர ரமேஷ் வந்திருக்கான்னு சொல்லு. அந்த பதில் சிட்டிபாபுவை சற்று வெளவெளக்க வைத்தது. சார், நீங்க?
நீங்க தான் எங்க மேடமோட மாப்பிள்ளையா? வாங்க சார், உள்ள வாங்க என்று உள்ளே அழைத்துச் சென்று ஒரு பெரிய சோஃபாவில் உட்கார சொன்னான். அதே வேகத்தில் உள்ளே ஓடினான். லயன் லக்ஷ்மி கண்ணீரோடு தலையில் கை வைத்தபடி அமர்ந்திருந்தாள். மேடம், மாப்பிள்ளை சார் வந்திருக்காரு என்ற குரலோடு உள்ளே நுழைந்தான். அவளும் எக்ஸ்பிரஸ் வேகத்தில் வந்தாள். வரும் வழியிலேயே பிரியா காணாம போன விஷயத்தை பத்தி மாப்பிள்ளை கிட்ட மூச்சு விடக்கூடாது என்று வாய்ப்பூட்டும் போட்டுவிட்டாள். ரமேஷோட இந்த திடீர் வரவை லக்ஷ்மி எதிர்பார்த்திருக்கவில்லை. இருந்தும் சமாளித்துக் கொண்டு வாங்க மாப்பிள்ள என்று வரவேற்றபடியே வந்தாள். அவனுக்கு எதிர் சோஃபாவில் அமர்ந்தாள். அமர்ந்த வேகத்தில், என்ன மாப்பிள்ள இது, வரப்போறதா ஃபோன் பண்ணி இருந்தா நான் வண்டி அனுப்பியிருப்பேனே என்று ஆரம்பித்தாள். என்னவோ தோணுச்சு அத்த, அதான் வந்துட்டேன். நேத்து ராத்திரி கனவுல தாத்தா வேற வந்துட்டாரு. அவன் பதிலில் சில அதிர்வூட்டும் செய்திகள். அப்படியா? ஆமா அத்த, தாத்தா என்ன தூங்கவே விடல. போடா போய் பிரியா கழுத்துல சீக்கிரமா தாலிய கட்டு, இல்லைனா அவளுக்கு ஆபத்துன்னு அவர் திரும்ப திரும்ப சொல்றார் அத்த. ரமேஷ் சாதாரணமாக சொல்கிறானா இல்லை கதை அடிக்கிறானா என்பதை லக்ஷ்மியால் கூட அனுமானிக்க முடியவில்லை. அவன் முகத்தையே வெறித்து பார்த்தாள். ஒருவேளை அவர் நினப்பாவே இருக்கிறதால கூட அது தூங்கும் போது கனவா வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆமா, பிரியா எங்க அத்த? ரமேஷ் கச்சிதமாக விஷயத்துக்கு வந்தான். பிரியா இப்பதான் சென்னைக்கு புறப்பட்டு போனா மாப்பிள்ள. லக்ஷ்மியிடம் இருந்து வேகமாக ஒரு பொய் தெரித்து விழுந்தது. சென்னைக்கா? ஆமா மாப்பிள்ள, காலேஜ் ஹாஸ்டல்ல அவ பொருட்கள் எல்லாம் அப்படியே இருக்கு, அதை எடுத்துட்டு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு வந்துடுறேன்னு கிளம்பி போனா. அப்படியா? ஆமா, எப்ப வருவா? 2 நாள் தான், போன வேகத்துல வந்துருவா. அடடா, முதல் முதலா வரும்போதே எனக்கு ஏமாற்றமா இருக்குதே. அட, அப்படியே மாப்பிள்ள நினைக்கிறீங்க? ஒரு நல்ல விஷயம் கொஞ்சம் தள்ளி போய் நடக்குதுன்னு நினைச்சுக்கோங்க. ஆமா அத்த, நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். சரி, பிரியாவுக்கு நான் படிக்கலன்னு ஒன்னும் வருத்தம் இல்லையே? சேச்ச, அப்படியெல்லாம் இல்ல மாப்பிள்ள, இருக்கிற ஆஸ்தி பாஸ்திய ஒழுங்கா காப்பாத்துனா போதாது. சரி அத்த, அப்ப நான் கிளம்புறேன். அட என்ன மாப்பிள்ள இது, இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். இல்ல அத்த, சாப்பிடுற மனநிலையில இப்ப இல்ல. இல்ல மாப்பிள்ள, வந்ததுக்கு ஒரு காஃபியாவது குடிச்சிட்டு தான் போனோம். பேச்சோடு இன்டர்காமில் ஆணை பறந்தது. அங்கு நின்று கொண்டிருந்த சிட்டிபாபுவுக்கு அப்போது பார்த்து செல்போனில் அழைப்பு. சற்று தள்ளிச் சென்று காதை கொடுத்தான். மறுபக்கமாய் கோம்பை மலையிலிருந்து சாமியார்தான் பேசினார். தம்பி, நான் சங்கரானந்தம் பேசுறேன். என்னை தேடி உங்க ஆட்களை அனுப்பியிருக்கீங்க போல. நான் கிளம்பிட்டேன். இதை சொல்லத்தான் ஃபோன் பண்ணேன். சாமி, நீங்களா? உடனே வாங்க சாமி, இங்க ஒரே குழப்பமான சூழ்நிலை. சரி, நான் ஒரு அரை மணி நேரத்தில் அங்க இருப்பேன்.
என்ன சாமி சொல்றீங்க? அரை மணி நேரத்துல எப்படி வர முடியும்? தம்பி, அது ஏன் கவலை, உங்களுக்கு எதுக்கு, வச்சிடுறேன். சங்கரானந்த சாமியார் அழைத்த எண்ணை அப்படியே தன் செல்போனில் பதிவு செய்துவிட்டு திரும்பினான். ரமேஷ் பார்த்து கொண்டே இருந்தான். அவன் பார்ப்பதை வைத்து சந்தேகப்படுகிறானா இல்லை சாதாரணமாக பார்க்கிறானா என்று கண்டறிய முடியாத நிலை. சிட்டிபாபுவுக்குள் சட்டென்று ஒரு யுக்தி. லக்ஷ்மியை பார்த்து, மேடம், நம்ம சங்கரானந்த் உங்களை அரை மணி நேரத்துல பார்க்க வரதா சொல்றாரு என்றான். லக்ஷ்மிக்கு புரிந்துவிட்டது. அதற்குள் காஃபியும் வந்தது, அழகான வெள்ளி டம்ளரில். ரமேஷ் பாதி காஃபியை மட்டும் குடித்துவிட்டு மீதியை வைத்துவிட்டான். அப்ப நான் கிளம்புறேன் அத்த என்று கும்பிட்டபடி கிளம்பினான். லக்ஷ்மிக்கும் அப்பாடா என்று இருந்தது. அஜயின் வீடு. அழைப்பு மணி ஒலிக்கவும் கதவை திறந்தான். வெளியே பூச்சி மருந்து அடிக்கும் ஒருவர். சார், எல்லா வீட்டிலையும் பூச்சி மருந்து அடிக்கிறதுக்கு உத்தரவு. பூச்சி மருந்து அடிக்கிறதுக்கு இப்ப என்ன அவசரம்? அதுலயும் நாங்க வீட்டை சுத்தமா தான் வச்சிருக்கோம். அப்படி இல்லை சார், சிக்கன் குனியா வந்துட்டா என்ன பண்றதுன்னு தான் இந்த ஏற்பாடு. கொஞ்சம் கூட வாடை இருக்காது சார், எல்லாமே உங்க நல்லதுக்கு தான். சரி சரி, உள்ள வாங்க சார். நீங்களும் கூடவே இருந்து எல்லா இடத்தையும் காட்டுனா நல்லா அடிச்சிடுவேன் சார். அந்த ஆள் பேசிக்கொண்டே உள்ளே போய் அஜய் சொன்ன எல்லா இடங்களிலும் மருந்தடித்து முடித்துவிட்டு படுக்கை அறை பக்கமும் பார்வையை விட்டான். படுக்கையில் யாரோ ஒருவர் சுருண்டு படுத்திருந்தார். சார், யார் அது? எங்க அப்பாயா? பதில் முகத்தில் அரைந்தது போல் இருந்தது. எல்லாம் முடிந்ததும் வெளியே வந்த அந்த நபர் முதல் காரியமாக செல்போனில் ஒரு தனியார் துப்பறியும் நிபுணரைத்தான் அழைத்தான். சார், வீட்டுக்குள்ள பூச்சி மருந்து அடிக்கிற சாக்குல முழுவதுமா பார்த்துட்டேன். அந்த பொண்ணு இங்க இல்ல. சரி, அந்த அஜய் எப்படி இருக்கான்? ரொம்ப இயல்பாதான் சார் தெரியுறான். நல்லா ஓவியம் வரைவான் போல. அரை பூரா ஒரே சீனரீஸா இருக்கு. சரி, நீ மேக்கப்பை மாத்திட்டு அவனை இன்னைக்கு பூரா கண்காணிச்சுட்டே இரு. Okay sir. பேச்சு முடிந்தது. அங்கே அஜயின் தொலைபேசியில் ஒரு செய்தி வெற்றி தகவலை சொல்லியது. ஹாய் மிஸ்டர் அஜய், நீங்க தாக்கல் செய்த ப்ராஜெக்ட் ஒர்க் ஒப்புதலாகியிருக்கிறது. அதற்கு தங்கப்பதக்கம் தரவும் கவுன்சில் முடிவு செய்திருக்கிறது. வாவ்! அஜய் துள்ளி குதித்தான். நாகமாணிக்கம்தான் வேலை செய்கிறதோ? மகிழ்ச்சியான இந்த செய்தியை சொல்வதற்காக பிரியாவை தொடர்பு கொண்டான். ஹலோ பிரியா, நாகமாணிக்கம் வேலை செய்யுதுன்னு நினைக்கிறேன். என்னோட ப்ராஜெக்டுக்கு கோல்ட் மெடல் கிடைச்சிருக்கு பிரியா. அப்படியா? என்ன ப்ராஜெக்ட் அஜய்? சூரிய சக்தியை பயன்படுத்தி எப்படி டிராஃபிக் சிக்னலை இயக்க முடியுங்கிறது தான் என் ப்ராஜெக்ட். இது மட்டும் ஓகே ஆயிட்டா டிராஃபிக் போலீஸே தேவைப்பட மாட்டாங்க. அதே நேரம் ஆள் இல்லைன்னு யாராவது விதியை மீற நினைச்சா அவங்கள போட்டோ எடுத்து பக்கத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கும் RTO ஆஃபீஸுக்கும் தகவல் தந்துடும். அடுத்த நிமிஷமே அவங்களோட வண்டி நம்பர் அடுத்த சிக்னல்ல எச்சரிக்கையோட டிஸ்பிளே ஆகும்.
ஓ சப்பாஷ், சூப்பர் அஜய். உன் ப்ராஜெக்டுக்கு நாகமாணிக்கம் இல்லைன்னா கூட கோல்ட் மெடல் கண்டிப்பா கிடைக்கும். பிரியாவும் அவனை பாராட்டினாள். அஜய், அதனால உனக்கு வேற எதுவும் நல்ல விஷயம் நடந்தா அதை கணக்குல வச்சுக்குவோம். அதுவும் சரிதான். ஆ பிரியா, உங்க அம்மாவோட ஏவுகணையில ஒண்ணு கொஞ்சம் முந்தி எங்க வீட்டுக்கு வந்து பூச்சி மருந்து அடிக்கிறேன்னு நோட்டம் போட்டுட்டு போயிருக்கு. நீ எதுக்கும் ஜாகிரதையாயிரு. அப்படியா? சரிடா, நீ கொஞ்சம் கிளம்பி வர்றியா? நம்ம திருப்பதி வரைக்கும் போயிட்டு வரலாம். பிரியா சாதாரணமாக பேசினாள். அவனிடமும் மறுப்பு இல்லை. அம்பாரி மாளிகை. சொன்னது போலவே அரை மணி நேரத்தில் சங்கரானந்த சாமியார் அம்பாரி மாளிகையில் லயன் லக்ஷ்மி முன் பிரசன்னமாகிவிட்டார். என்னம்மா, மகள் காணாம போயிட்டாளா? லக்ஷ்மி எதுவும் கூறாமலே சங்கரானந்தம் கேள்வியை கேட்டார். லக்ஷ்மிக்கு திக்கென்றது. மாளிகைக்குள் நுழைந்த ஜோரில் சங்கரானந்த சாமிகள் கேட்ட கேள்வி லயன் லக்ஷ்மியை அதிர வைத்தது. சாமி, என் மகள் காணோம்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களை தேடி வந்தவங்க எதுவும் சொன்னாங்களா? இவங்க எதுக்கு சொல்லணும்? நான் திருஷ்டாந்தம் உள்ளவன். ஒருத்தர் முகத்தை பார்த்தே மனசுல ஓடுறத சொல்லிடுவேன். ஓ சரி சாமி என்றவள் அனைவரையும் தவிர்த்துவிட்டு தனி அறைக்குள் அவரை அழைத்துச் சென்றாள். சாமி, என் மக இப்படி செய்வான்னு நான் எதிர்பார்க்கல என்று ஆரம்பித்தாள். இப்ப உன் மகள் திரும்பி வரணும், அவ்வளவுதானே? ஆமா சாமி, உங்க திருஷ்டாந்தமால அவ எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா? அது ஒன்னும் பெரிய விஷயம் இல்ல. ஆனா ஒரு பாதியத்தானே நீ சொல்ற, இன்னொரு பாதிய மறைக்கிறியேமா? சாமிகள் சரியாக விஷயத்தை பிடித்தார். அது அது என்ன தயக்கம்? என் வரையில் முழுமையா நம்பினாத்தான் நான் உதவி செய்வேன். நான் கூலிக்கு மாரடிக்கிற ஆள் இல்லை. எனக்கு பணம் காசும் தேவையில்லை. அது சரி சாமி, நான் நேரவே விஷயத்துக்கு வந்துடுறேன். என் மக ஒரு விலை உயர்ந்த நாகமாணிக்க கல்லையும் எடுத்துட்டு போயிருக்கா. ஆனா எனக்கு குழப்பமாவும் இருக்கு சாமி. மாணிக்கக்கல்ல அவதான் எடுத்துட்டு போனாளா, இல்ல அவளையும் மாணிக்கக்கல்லையும் சேர்த்து யாராவது கடத்திட்டாங்களான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. அப்படி யார் மேலேயாவது சந்தேகப்படுறியா? ஆமா சாமி, மாஜி எம்எல்ஏ ராஜதுரை. சரி, விஷயத்தை என்கிட்ட விட்டுடு. நான் உன் மகளை கண்டுபிடிக்கிறேன். உனக்கு தேவையான எல்லா உதவிகளையும் செய்யறேன். பதிலுக்கு நீ எனக்கு ஒரு உதவி செய்யணும். சொல்லுங்க சாமி, நான் என்ன செய்யணும்? நாகமாணிக்கக்கல், அத நான் ஒரு மண்டலம் வச்சிருக்க அனுமதி தரணும். சாமி, ஒரு மண்டலம்தான், அதாவது 48 நாள். அதற்கு பிறகு திருப்பி கொடுத்து விடுவேன். சாமி, உங்களுக்கு எதுக்கு அந்த கல்?
நான் ஒரு பூஜை செய்ய விரும்புறேன். அதுல நாகவசிய பூஜைன்னு ஒன்று உண்டு. அந்த பூஜைக்கு நாகமாணிக்கம் அவசியம் தேவை. இப்படியெல்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லையே சாமி. அதெல்லாம் சித்த ரகசியங்கள். நாகவசிய பூஜை வெற்றி அடைஞ்சா மாணிக்கக்கல்லை தேடி நாகங்கள் வரும். அப்படி வர்ற நாகங்களுக்கு பால் வார்த்து அவற்றோட பசியை ஆத்தினா அது ஒரு தோஷ நிவர்த்தி. அதோட இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல இச்சாதாரி நாகங்களை தரிசிக்கிற வாய்ப்பும் கிடைக்கும். இச்சாதாரி நாகங்களா? இதையெல்லாம் நான் கதையில தான் படிச்சிருக்கேன். உனக்கு எதுக்கு சந்தேகம்? அந்த பூஜையை நான் செய்யும் போது கூடவே நீ இருக்கலாம். கண்ணால பார்த்து தெரிஞ்சுக்கோ. சாமி, நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். என் மகளை கொஞ்சம் கண்டுபிடிங்களேன். அவ நல்லா இருக்காளான்னு தெரிஞ்சா கூட போதும். அவளுக்கு என்னவோ ஏதோன்னு என் மனசு துடிக்குது சாமி. லக்ஷ்மி சாமியாரிடம் கெஞ்சிய போது அவளது செல்போனில் அழைப்பொலி. சாமி, ஒரு நிமிஷம் என்றபடி சற்று ஒதுங்கினாள். மறுபக்கம் துப்பறியும் நிபுணரில் ஒருவர். மேடம், உங்க மகளை கண்டுபிடிச்சிட்டேன். அப்படியா? இப்ப அவ எங்க இருக்கா? லக்ஷ்மியிடம் ஒரு துடி துடிப்பு. அவங்களும் அவங்க லவ்வரும் கார்ல திருப்பதி போய்கிட்டு இருக்காங்க. என்னது, திருப்பதிக்கா? ஆமா மேடம், அந்த கார் டிரைவர் எங்க ஆள்தான். அப்ப காரை அப்படியே எங்க வீட்டுக்கு விட சொல்லுங்க. அது எப்படி மேடம் முடியும்? நீங்க தான் வழியில போய் அவங்கள சந்திக்கணும். நான் சொல்ற மாதிரி செய்யப்பா. காரை எங்கேயும் நிறுத்தாம அம்பாரி மாளிகைக்கு விட சொல்லு. மேடம், நான் சொன்னதை செய். சரி மேடம், ஒரு 5 நிமிஷத்துல உங்களை கூப்பிடுறேன். என் டிரைவரை காரை திருப்பிட்டு வர சொல்லிடுறேன். ஆனா உங்க மகளும் அவங்க காதலனும் ஓடுற கார்ல இருந்து குதிச்சா என்ன எதுவும் சொல்லக்கூடாது. சரியா? வண்டியை இங்க விட வேண்டாம். நீ என் கூட வா. நீ சொன்ன மாதிரியே நாம போய் அவங்கள மடக்குவோம். இதுதான் சரியான முடிவு மேடம். சரி, உடனே வா, கிளம்பலாம். செல்போனை முடக்கிவிட்டு திரும்பி வந்தாள். லக்ஷ்மியை பொறுத்தவரை சாமியார் இப்போது வேண்டாத ஒருவராகத்தான் தெரிந்தார். சாமி. என்னம்மா, மகள் கிடைச்சிட்டாளா? ஆமா சாமி, நான் துப்பறியும் நிபுணர்கள்கிட்டையும் சொல்லி இருந்தேன். அவங்களே கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி, அப்ப நான் கிளம்புறேன். நல்லது சாமி, உங்களை தொந்தரவு பண்ணிட்டேன். பரவாயில்ல. அதே நேரம் இன்னொரு முறை என் உதவி தேவைப்பட்டா என் கோரிக்கைக்கு சம்மதிக்கிறதா இருந்தா மட்டும் என்னை கூப்பிடுமா? அதை பத்தி அப்புறம் பார்த்துக்கலாம் சாமி. இனிமேல் என் மகளை கட்டுப்பாடு இல்லாம விட்டா தானே. லக்ஷ்மி குரலில் ஒரு தனி தெம்பு தெரிந்தது. சாமியார் எதுவும் கூறாமல் மர்மமாய் புன்னகைத்தபடியே திரும்பினார்.